அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். ஓட்டம் பிடித்த முக்தார் மாநாடு பரிதாபங்கள், என்ன கொடுமை சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கக்கூடிய வகையில மதுரையில விஜய் அவர்கள் நடத்திய மாநாடு எக்கச்சக்கமான பிரச்சனைகள், எக்கச்சக்கமான அட்டூழியங்களை சந்தித்து சேரெல்லாம் உடைச்சு தூக்கி தூர எறியக்கூடிய அந்தோ பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. என்னையா இது சரியாகிற பைத்தியமா இருந்தா கூட பரவாயில்ல, சரியாகாத பைத்தியங்கள்லாம் வேற வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையிலையும் மதுரையில் இந்த மாநாடு நடத்தியதற்கு பதிலாக நேராக கீழ்ப்பாக்கத்திலே நடத்திருக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையிலையும் அந்த சம்பவங்களுக்கு கீழே எக்கச்சக்கமானவங்க கமெண்ட்களை அள்ளி தூவிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம மதுரை மாநாட்டில் ஏற்பட்ட சில சம்பவங்களை எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ முழுக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு உண்மையாகவே விஜய் அவர்களுக்கு நல்லா நீங்கள் ஃபேனாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது நாலு வார்த்தையை சொல்லிட்டு போங்க. சம்பவம் ஒன்று, இந்த கவுண்டமணி சொல்லுவாரு, பேரு என்ன, சங்கீதா, சங்கூதர வயசுல சங்கீதாவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒரு பெண்மணி கிட்ட ஒரு ஒரு நபர் பேட்டி எடுக்கிறாரு. விஜய் அவர்களை எவ்வளவு பிடிக்கும்னு கேட்டதுக்கு எங்க வீட்டுக்காரன் என்ன, அவன் ஒரு ஓரமா கிடக்கான், அவனை விட எனக்கு அதிகமா பிடிக்குங்க அப்படின்ற மாதிரி பேசி,
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
சார் யார் சார் இந்த பெண்மணியை திருமணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த புண்ணியவான், உங்களை நாங்களே பார்க்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் எப்படி சிரிக்குது பாருங்களேன். சார் உஷாரா இருங்க, போற போக்கில் அடுத்த மீட்டிங்க்கு நீங்க அனுப்பாம போயிட்டீங்கன்னா சோத்துல ஏதாவது கலந்து கலந்து கொடுத்துட போகுது. அதனால எப்பவுமே அதை பக்கத்துல உட்கார வச்சு அதுக்கு நாலு உண்டியை முதல்ல லவக்குன்னு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிடுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு. இதெல்லாம் எப்படி சார் வச்சு நீங்க வாழ்றீங்க, குடும்பம் நடத்துறீங்க, உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் சார் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கிறதுல இந்த சம்பவம் தாங்க சிறப்பான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்முடைய லேகிய வியாபாரி சாரி சாரி முக்தார் முக்தார் இருக்கார் இல்லைங்களா, அவர் நேரடியாக மாநாட்டுக்கு, மதுரை மாநாட்டுக்கு போயிட்டு அங்கே ஏதாவது பேசி நம்ம விஜய் அவர்களை வந்து வசமா சிக்க வைக்கலாம்னு நினைச்சு போயிருக்காப்புல. அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரசிகர்களும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு, டே முக்தார் வெளியே போடா அயோக்கிய நாயே அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டுருக்காங்க. அந்த வீடியோ பாருங்களேன்.
அகேசா பேச முக்தார் வெளியேறு. டிவிக்கு அகேசா பேச முக்தார் வெளியேறு. சார் வெளியேறுங்க சார் அவரை. சார் வெளியேறுங்க சார். ஃப்ரெண்டா பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். பொய்யா ஸ்ப்ரெட் பண்றேன் சார். வெளியேறுங்க சார். அவர் வெளியேற்றுங்க சார். வெளியேறுங்க, வெளியே போங்க. யூடியூப் முக்தார் வெளியேறு.
தம்பி போதும் போ.
எதுக்கு இந்த வேலை நமக்கு? எதுக்கு இந்த வேலை? கிரீன் மேட்டுக்குள்ள உக்காந்தோமா, நாலு செலிபிரிட்டி கூப்பிட்டு பேட்டி எடுத்தோமா, ஏதாவது குண்டகா மண்டகா கேட்டோமான்னு இல்லாம இப்படி போயிட்டு அவங்க பாருங்க பொசுக்குன்னு கையை கையை வச்சிருந்தாங்கன்னா எவ்வளவு அசிங்கமா போயிருக்கோம். அவங்க ஏற்கனவே ஒரு லட்சம் சேரை வர உடச்சி வச்சிருக்காங்க. பார்த்து முக்தார் சார், நம்ம போனோமா லேகி வித்தோமா, சாரி சாரி போனோமா பேட்டி எடுத்தோமான்னு வாங்க சார். நீங்க போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா? இதெல்லாம் மாஸ்க் வேற போட்டு மறைச்சிட்டு ஓடுறீங்க, கொடுமை சார். அடுத்த சம்பவம் டோல்கேட் சம்பவம். யாரா இவங்க இந்த வேகம் ஓட்டுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையிலையோ அங்க டோல்கேட் இருக்கிறது கூட தெரியாம என்னத்தை போய் நீங்க என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில டோல்கேட்டெல்லாம் உடைச்சு நாசம் பண்ணி துவம்சம் பண்ணி, ஆஹ் நம்ம என்ன சொல்றது, கில்லி படத்துல ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா விஜய் சார், அதே போல ஒரு சாங் வைப்ரேஷன் வைப்ரேஷனோட பயங்கரமா ஓட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்க டோல்கேட்டை கூட மதிக்காதவங்க இவங்க எங்க போயிட்டு விஜய் அவர்களை மதிச்சு மாநாட்டுல கம்முனுக்க போறாங்க. அடுத்த சம்பவம் இருக்குது, இதுதாங்க மோசமான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஏற்கனவே அந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய அங்க கான்ட்ராக்டர்லாம் சேர்லாம் கொடுக்க மறுக்கிறாங்க, எல்லாரும் அட்வான்ஸ் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க, எங்களுக்கு என்னங்க பண்றது, எல்லாமே வந்து இது ஆளுங்கட்சி சதி அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் காட்டியிருந்தாங்க. எனக்கு என்னவோ ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஆளுங்க அதிகமாக வர்றதுனால இவங்க சேர்லாம் இல்லைன்னா அந்த மாநாடு சீர்குலைஞ்சு போயிருன்றதுனால தான் இவங்கெல்லாம் கொடுக்க மறுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஆனா இதை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமே வாழ்க்கையில எவனாவது இவங்களுக்கு சார் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் இருக்கு.
ஐம்பதாயிரம் சேர் தான்.
ஐம்பதாயிரம் சேரா? இப்போ இதில் எவ்வளோ சேர் உடஞ்சிருக்கும்?
ஆமாம். ஆ எப்போயா தெரியல, எண்ணியை பார்த்தா தான் தெரியும்.
எவ்வளோ சேர் உடஞ்சிருக்கும்? இப்போ இப்போ இதெல்லாம் உங்கள் சேர் தானே?
இங்கே குப்பை மாதிரி இருக்குது பாருங்க.
அதான் இது எல்லாமே உங்கள் சேர் தானே இப்போ?
இல்லை, அந்த இங்கிட்டு இந்த இந்த இங்கிட்டு வேறு கம்பெனி சேர், இதெல்லாம் எம்ப கம்பெனி.
இல்லை அதான் அங்கே வரைக்கும். ஆ ஆ இப்போ இவ்வளோ சேர் உடஞ்சிருக்கே, அதெல்லாம் உங்களுக்கு நஷ்டம் தானே இப்போ?
ஆமாங்க, நஷ்டம்.
ஒரு சேரோட விலை எவ்வளோ இருக்குண்ணே அதிகபட்சமா?
சேரோட விலை முந்நூறுரூவா நானூறுரூவா.
நானூறுரூவா இருக்கும். நூறு சேர் உடஞ்சா கூட அது எவ்வளோண்ணே? நானூறுரூவா நாற்பதாயிரரூவா ஆகி போயிடுச்சுண்ணே.
ஆமாங்க.
இப்போ இது உங்களுக்கு திருப்பி ஏதாவது இது பண்ணுவாங்களா?
அது என்னன்னு தெரியல, ஓனர் எப்படி பேசிக்கிறாங்கன்னு தெரியல, அது அவங்க பேசிக்குவாங்க.
ஆ இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடா நம்ம வந்து போடும்போது இப்படி இருந்துச்சு இப்போ.
கஷ்டமாக தாங்க இருக்குது.
ஆ
வந்து பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறது வேறு, உடச்சிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம்.
வேற இல்லை, ஏன்னா நம்ம போடும்.
ஆ அடுத்த ஃபங்க்ஷனில் போடணுன்னா ரொம்ப கஷ்டம்.
ஆ.
பாத்துங்க, அவர் கன்னியாகுமரியை சார்ந்தவர் ஒரு பதினஞ்சாயிரம் சேரை கொண்டு வந்திருக்காரு. அதுல ஐநூறு சேரை உடச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க. இதுல கேரளால இருந்து வேற வந்திருக்கு. என்னையா இது, போற போக்குல ஒருத்தன் பாருங்க வண்டியில வந்து டூ வீலர்ல சேரை கொண்டு ஆட்டையை போட்டு ஓடிட்டு இருக்கான். என்னையா இது, போறான் போறான் அவனை புடிங்கடான்ற மாதிரிதான் இருக்கு. வந்தோமா, நாலு நல்லதை கேட்டோமா, பேசணுமா, ஒரு மாநாடுல சிறப்பாக நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம போகும்போது அங்க இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு, கம்பளி, அந்த தரை விரிப்பான் இதெல்லாம் கூட பேர்த்து தகர்த்து எடுத்துட்டு போறதெல்லாம் எம்மாரியான மனநிலை சொல்லுங்க. என்னத்தை சொல்றது, இவங்களை வேற வச்சுக்கிட்டு நான் தான் இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க போறேன்னு அண்ணன் வேற பயங்கரமா ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்த மீட்டிங்லயாவது சார் நல்லா சேருக்கெல்லாம் சங்கிலி போட்டு கட்டி வைங்க சார், இல்லைன்னா இவங்க எடுத்துட்டு ஓடி விடுவானுங்க. அதனால அடுத்த மீட்டிங்கில் அடுத்த மாநாட்டில் சங்கிலி போட்டு நல்லா கட்டி வைங்க. இந்த இது ட்ரெயின்லலாம் போடுறாங்கல்ல சங்கிலி, அந்த ஜக்குக்கு சங்கிலி, அது மாதிரி ஒரு சங்கிலியே ஒவ்வொரு சேருக்கும் போட்டு கட்டி வைங்க சார். இல்லைனா இதை விட மோசமான நிலைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளப்படுவீங்க. ஐநூறு சேர் முந்நூறுவான்னு கணக்கு போட்டால் கூட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட இவங்க நாசம் பண்ணிட்டு போயிருக்காங்க. போனது மட்டும் இல்லாமல் போகும்போது ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சேரை அவர் கொண்டு போனால் எப்படி அடுத்த மாநாடு நம்ம நடத்துறது, எப்படி எல்லாம் கட்ட முடியும், என்ன சார் இதெல்லாம் நீங்கள் கேளுங்க சார் விஜய் சார். இதில் வேற புஸ்ஸி ஆனந்த் சார் வேற மரத்து மேலே இருக்கிறவனெல்லாம் உட்காரலாம் உட்காரான்றாரு, ஒருத்தனும் மதிக்க மாட்டேன்றான். அடுத்த முறை நீங்கள் ராணுவ கட்டுப்பாட்டோட நீங்கள் வந்து மீட்டிங் நடத்துங்க சார், மாநாடு நடத்துங்க. இதில் வேற நம்ம வந்து ஆர்எஸ்எஸ் பற்றியும் பாஜகவை பற்றிலாம் சொல்கிறோம். அவங்களுடைய மாநாடு பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? போகும்போது உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகளும் அவங்க சேர அவங்களே எடுத்து கொண்டு போயிட்டு நல்ல இடத்துல வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பயங்கர சத்தமே இல்லாத ஒரு மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ராணுவ கட்டுப்பாட்டோடு அவங்க நடத்திருப்பாங்க. நம்ம வேற ஆர்எஸ்எஸ் பிஜேபி எல்லாம் குறை சொல்லிட்டோம். இன்னைக்கு பாருங்க, அவங்க நான் எங்க மாநாடை பாரு உன் மாநாடை பாருன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வேற போட்டுட்டு இருக்காங்க. அதனால இதுக்கு மேலேயாவது நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் சார். நம்ம சினிமாவில் பேசுற மாதிரி வசனம் பேசிடலாம், பட் இதுங்களை அடக்க முடியல இல்லைங்களா? போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லி கொடுங்க, ஏ அடங்குடா அடங்குங்கடா ஆடாதீங்கடான்னு கொஞ்சம் சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார். இன்னொரு சம்பவம், என்னுடைய மாநாட்டில் யாராவது மது அருந்து விட்டு வந்தீர்கள் என்றால் காலை உடைத்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றது போல வந்த மீட்டிங்க்கு வந்த மொத்த கூட்டமும் மீட்டிங்கை பார்க்கறதுக்கு போகாம மாநாட்டில் இல்லாம நேராக எங்கடா ஒயின் ஷாப் இருக்குன்னு ஓடி போய் அங்க பயங்கரமா, அதுவும் போறது தான் போறீங்க, ஒன்று அந்த துண்டை எடுத்து மூஞ்சலையாவது கட்டிட்டு போனோம், இல்லை துண்டை எடுத்து அக்கிலையாவது ஒளிச்சு வச்சுக்கிட்டு போனோம், எதுவுமே பண்ணாம போயிட்டாங்க. நீங்க ஒயின் ஷாப்ல போய் நிக்கிறீங்களே, இது யாருக்கு மான குறைவு நீயே சொல்லு. உங்களை பத்தி அண்ணன் எவ்வளவு பெருமையா பேசிட்டு இருக்காரு, அதை விட்டுட்டு வந்த உடனே நம்ம வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்க பாத்தீங்களா? அது போறதும் போறீங்க, அந்த என்ன சொல்றது, ஏ கொண்டியே மறைங்கடா அப்படின்ற மாதிரி அதையாவது மறைச்சிட்டு போனாலும் துண்டியாவது அதையும் மறைக்காம போய் இப்படி அவரு நீங்க அசிங்கப்படுறது இல்லாம அவரையும் அசிங்கப்படுத்தி என்னத்துக்கு இது நமக்கு? போகும்போதே ரெண்டு பாட்டில் வாங்கி பாக்கெட்ல போட்டு போலாம் இல்லைங்களா? இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க அங்க போய் பாருங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணாவையே புலம்பு வைக்கக்கூடிய அளவுக்கு சம்பவத்தை அரங்கேற்று இருக்காங்க. இது பாதி சம்பவம் தான். எக்கச்சக்கமான சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாநாட்டில் நடைபெற்றிருக்கு. அதாவது ஒரு மாநாடு அப்படின்னா குறைஞ்சது ஒரு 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 ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமாவது நடக்கணும். பட் இது வந்து ஒரு பொதுக்கூட்டம் போல ஒரு மூன்று மணி நேரத்துக்குள்ள எல்லாத்தையுமே முடிச்சுட்டாங்க. அண்ணன் வழக்கம் போல நாலு வசனம், நாலு உணர்ச்சி பொங்க ஒரு நாலு வசனம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட்டு, இன்னொரு பக்கம் இந்த பக்கம் பயங்கரமாக வந்து வீராப்பா பேசுறது, ரெடி நான் ரெடி அடுத்தது முடிச்சிடலாம் கட்டிடலாம்னு சொல்லிட்டு பேசி அண்ணா ஒரு பாட்டுக்கு அரை மணி நேரத்தில் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்த கூட்டமும் ஓடி போயிடுச்சு. இந்த ரோட் ஷோ அப்படின்ற மாதிரி அவர் நடந்து வரும்போதே பாதி பேர் அதை பார்த்த உடனே ஐயோ கடவுளே நமக்கு அருள் கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்த உடனே ஓடி போயிட்டாங்க. இதுக்கு எதுக்கு சார் இவ்வளோ செலவு? இதுல வேற நம்ம நடத்துறது கரெக்டாக மூணு மணி ரெண்டு மணிக்கு மாநாடு. அந்த உச்சி வெயிலுக்கு ஒரு கொட்டாயை போட மாட்டீங்களா? தார்ப்பாயே போட மாட்டீங்களா? என்ன சார் இது? அவ்வளோ வெயில் அவன் தள்ளாடி கிடக்கான். ரெண்டு பேரும் வேறு இறந்து வேற போயிட்டாங்க மூச்சு திணறி. அடுத்த முறை பிளான் பண்ணும்போது இதெல்லாம் கொஞ்சம் சரியா பிளான் பண்ணுங்க சார். உங்க கூட இருக்கார் பாருங்க அந்த ஆனந்த் அவர்களை வந்து கொஞ்சம் உஷாரா பார்த்துங்க. கொடியம்பத்தை வேற சாட்சி விட்டாப்புல பன்னெண்டு லட்ச ரூபா போச்சு. அடுத்ததா மறுபடியும் மாநாடு நடத்துனீங்கன்னா யாரு காசு? நீங்க உங்க பாட்டு சம்பாரிச்சு எல்லாம் வச்சு இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே சார் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அடுத்த முறை கொஞ்சம் இன்னும் பாதுகாப்பு விஷயங்கள், இந்த மக்கள் அவங்களை நம்பி வரக்கூடிய ரசிகர்களை எந்த அளவுக்கு அவங்க அவங்களுக்கு சரியான ஒரு சூழல் அங்கே எப்படி உருவாக்கி கொடுக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பிளான் பண்ணி பண்ணுங்க சார். இந்த வீடியோ முழுக்க இருக்கக்கூடிய சம்பவங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.